பிஜேபி சில விஷயங்கள் சொல்லியிருக்கு. யாருக்கு? செங்கோட்டையன் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதுக்காக வெயிட் பண்ணுறார். காரணம், செங்கோட்டையன் போய் பார்த்ததுக்கப்புறம் எடப்பாடி போய் பார்த்தார்.
திரு அமித்ஷா அவர்கள்.
நீங்கள் செங்கோட்டையனை போய் பார்த்தது நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு சில விஷயங்கள் சொன்னார். அதை அமித்ஷா பெருசாக காதில் வாங்கலை. நீங்கள் ஒர்க் பண்ண பாருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா செங்கோட்டையனை கண்டிப்பாக அசிங்கப்படுத்தியிருப்பார் எடப்பாடி.
ம், ம். ஓகே. ம்.
சசிகலா தெளிவாகவே இருக்காங்க. என்ன இருக்காங்கன்னா, பிஜேபியோடைய கன்சர்ன் இல்லாமையும் அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம உள்ளே போனால் ஏற்கனவே பரப்பனாகிறதுல ஜெயிலுக்கு போனவங்க. ஸோ அந்த அவங்களுக்கு தெளிவாக இருக்குது. பிஜேபி கிரீன் சிக்னல் கொடுத்தால் ஒழிய நம்ம போய் தேவையில்லாமல் இன்டர்ஃபியர் ஆனோம்னா கண்டிப்பாக சிக்கலாயிரும். பிஜேபி என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியலையே.
ம், ம், ம்.
காரணம் என்னன்னா, எடப்பாடி மேலே பிஜேபிக்கு நம்பிக்கை இல்லை. தொடர்ந்து அவர் வேற மாதிரி சரியா இல்லை நம்மளுக்கு. ஏன்னா தூத்துக்குடியில கடம்பூர் ராஜு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? இருக்கிற கட்சி இருக்கிற கூட்டணி பிரியலாம்ங்கிற வார்த்தை எப்படி சொல்ல முடியும்? அவர் சொல்றாருன்னா சாதாரணமெல்லாம் சொல்லலை, எடப்பாடியோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமலாம் பேசியிருக்க முடியாது.
ம்ஹ்ம்.
அண்ணாமலை கட்சி ஆரம்பிங்களான்னு கேட்டதுக்கு நம்ம ஆரம்பிக்கும் போது சொல்றேன்னா, அதே மாதிரி இதில் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் போய் சந்திக்கும் போது உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு மலுப்பலாக பார்க்கலாம்.
ம். ம், ம், ம். ஆரம்பிக்கும்போது சொல்றேன் நான் அப்படின்னு. <laughs> ம். ம், ம்.
போகவே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து தனக்கு எதிரானதுன்னு இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சில பேர் எனக்கு எதிரான சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யார் பண்ணுறாங்கிறதும் எனக்கு தெரியும், அதை நிறுத்திக்கங்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறார்.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், திரு செங்கோட்டையன் அவர்கள் திரு O Panneerselvam அவர்களை கோட்டூர்புர இல்லத்தில் சென்று சந்தித்து பல மணி நேரங்கள் ஆலோசனையில் ஈடுபட்டதாக நேற்று இரவெல்லாம் பிரேக்கிங் நியூஸு. அதுக்கு ஒரு நாள் முன்னாடி திரு டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்தார் என்று ஒரு பிரேக்கிங் நியூஸு. அதை பற்றி எல்லா பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், இன்னும் என்ன XY எல்லாத்தையும் கேட்டு பேசி முடித்து மறு நிமிஷம் அவர் வந்து மறுக்கிறாரு, டிடிவி தினகரன் நான் சந்திக்கவே இல்லை, அவதூறு பரப்பாதீங்கன்ட்டு.
எல்லாம் பேசி முடிச்சிட்டாங்க.
O Panneerselvam அவர்கள் நிச்சயமாக சந்தித்திருக்கிறார், திட்டவட்டமாக நீங்கள் வந்து சந்திச்சிருக்கீங்கன்னு சொல்லி சோர்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கான சோர்சஸ் சொல்லுன்னு சொல்லி எல்லா நியூஸும் பிரேக்கிங் நியூஸாக போட்டாங்க. காலையில் ப்ரெஸ் மீட் வச்சு இல்லை இல்லை என் மேலே வந்து திட்டமிட்டு களங்கம் ஏற்படுத்துவதற்காக நீங்கள் வந்து அவதூறு பரப்புறீங்க அப்படின்னு சொல்லி நான் சந்திக்கவே இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாரு. ஏன் மறுக்கிறார்? அவர் உண்மையிலேயே சந்திக்கவில்லையா அவர் சொல்வது போல? அல்லது இப்போ அமித்ஷா அவர்களே சந்திக்கும் போது கூட நான் கோவிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் சந்திச்சாரு. இதை வந்து சந்திக்க அவர் வந்து உண்மையை சொல்ல மறுக்கிறாரா அல்லது அவர் சொல்வது உண்மையா?
இல்லை, Sengottaiyan சொல்றது உண்மையாக தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். காரணம் என்னென்னா, அமித்ஷா போய் பார்த்தாரு, நான் அமித்ஷாவை பார்த்துட்டேன்னு சொன்னார். அவருடைய கோரிக்கை என்னங்கிறதையும் சொல்லிட்டார். அதிமுக ஒருங்கிணைக்கணும், பிரிஞ்சிருக்கவங்கெல்லாம் ஒன்றாகனா தான் அதிமுக ஜெயிக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கடந்த டிசம்பர் அதில் நடந்த ஒரு விஷயம்.
ம்.
போய் நாங்கள் உட்காந்து பேசணும் 6 பேர். அதன் தொடர்ச்சியாக மட்டும்தான் செங்கோட்டையன் மட்டும்தான் தொடர்ந்து அதை பற்றி பேசிகிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த விஷயத்த ஒரு விஷயத்த பார்க்கணும். என்ன, செங்கோட்டையனை ஏற்கனவே வந்து அவருக்கு இருந்த கட்சி பதவியெல்லாம் எடுத்துட்டாங்க, எடப்பாடி எடுத்துட்டார். அவர் வந்து செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் பார்த்துட்டே இருக்கார்.
ஓ!
புரியுதுங்களா?
Okay, okay.
என்ன டிடிவின்னு பார்த்தீங்கன்னா, டிடிவி வந்து அமமுக கட்சியில் இருக்கிறார், பொதுச் செயலாளராக இருக்கார்.
தனி கட்சி அவரு. ம். ம்.
அவரை போய் எப்படி பார்த்தாருன்னா, கட்சி விரோத நடவடிக்கை அப்படின்னு ஒரு செகண்டில் தூக்கி போடுறதுக்கு எடப்பாடி தெளிவாக பார்த்துட்டு இருக்கார், சான்ஸ் பார்த்துட்டு இருக்கார்.
ம். ஒரு சாக்கா அமைஞ்சிரும். ஓகே, ஓகே. ம், ம்.
இந்த விஷயங்கள்லாம் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டிய ஒரு தொலைக்காட்சி நிருபர் மூலியமாக தான் இந்த செய்தியே வெளியே வருதுன்னு சொல்கிறாங்க.
ஓ!
எடப்பாடி தரப்பில் ஒரு பத்திரிகை நிருபரை கையில் வச்சுக்கிட்டு, இல்லை இல்லை செங்கோட்டையன் போய் அவரை பார்த்துட்டாரு, டிடிவியை பார்த்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஆளுங்க பிரேக்கிங் அடிச்சு விட்ருவாங்க. நேற்று பார்த்தாரு, நீ இப்போ பார்த்தாருன்னு சொன்னால் வீட்டில் போய் பார்த்துருவாங்க. அடையார் வீட்டில் டிடிவி வீட்டில் போய் பார்த்தாங்கன்னா இருக்காரு இல்லையான்னு தெரிஞ்சு போயிடும்.
ம், ம்.
நேற்று 1 hour பார்த்து பேசிட்டாரு, இப்போ தான் விஷயம் வந்திருக்கு, ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான மேட்ரு, போட்டு விடுங்கன்னு சொல்கிறது, நம்ம ஆளுங்களை அடிச்சு விடுறது, இதுதான் விஷயமா நடக்குது.
ம்.
இதே தான் ஓபிஎஸ்சி விஷயத்துலையும் நடந்திருக்குன்னு வச்சுங்களேன். காரணம் என்னென்னா, பிஜேபி ஒரு விஷயம் சில விஷயங்கள் சொல்லியிருக்கு. யாருக்கு? செங்கோட்டையன் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதுக்காக வெயிட் பண்ணுறார். அப்படி தான் நம்ம பார்க்கணும். காரணம், செங்கோட்டையன் போய் பார்த்ததுக்கப்புறம் எடப்பாடி போய் பார்த்தார். நீங்கள் செங்கோட்டையனை போய் பார்த்தது நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்கன்னு சில விஷயங்கள் சொன்னார்.
அமித்ஷா அவர்கள்.
அதை அமித்ஷா பெருசாக காதில் வாங்கலை.
ஓகே.
இதுதான் உண்மைன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
ஒருவேளை அமித்ஷா வந்து ஆமாங்க இல்லைங்க தப்பு தான் அப்படின்னு சொல்லியிருந்தா அவர் வெளியில் வந்து அடுத்த 1 ஹவரில் கட்சி விட்டு நீக்கியிருப்பார்.
ம், ம்.
பட் பிஜேபி வந்து ஃபுல்
ஓகே. ஒன்ஸ் அமித்ஷா அவர்கள் அஷ்யூரன்ஸ் குடுத்து, நீங்க ஓகே, நீங்க இண்டிபெண்டன்ட்டா செயல்படுங்க.
ஆமாம்மா, நீங்கள் உங்கள் கட்சி விஷயங்களில் நான் எப்படிங்க தலையிட முடியும், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, நீங்கள் கோயிங் ஆன் அப்படின்னு நீங்கள் ஒர்க் பண்ண பாருங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா செங்கோட்டையனை கண்டிப்பாக அசிங்கப்படுத்தியிருப்பார் எடப்பாடி.
ம், ம். ம். ம், ம். ஓகே. ம், ம், ம்.
நீங்கள் அதில் பட் அந்த விஷயத்தில் பிஜேபி தெளிவாக இருக்குது. இல்லை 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 உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், சரி நான் செங்கோட்டையனுக்கு நான் பார்த்துக்கிறேன், செங்கோட்டையனுக்கு நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கணும்.
உங்கள்ட்ட நான் வந்து ஓகே. ஓ!
ஸோ அதுக்காக வெயிட்டிங். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் அமித்ஷாவை போய் செங்கோட்டையன் பார்த்தப்ப கூட என்ன சொன்னாங்கன்னா, இது பீகார் எலெக்ஷன் முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறத்தது பேசுவோம், பீகாரை முடிச்சுக்குவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் தரப்பில் சொன்ன தகவல்னு வச்சுங்களேன்.
ம். ஓ!
இந்த நிலையில் எப்படியாவது என்ன காரணமாக செங்கோட்டையனை பற்றி டெய்லி மீடியா ஏதாவது போட்டுகிட்டே இருக்கு, கூட்டம் வருது, போய் பார்க்குறாரு, இப்படி இதே சொல்லிகிட்டே இருக்கிறதுனாலயே சரி கட்சி விட்டு நீக்கிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சுல்ல.
ம். ஆமா.
அதில் எடப்பாடி தெளிவாக இருக்கார், அவர் அப்படியே பார்த்துட்டே இருக்கார். இது எல்லாமே எடப்பாடியோடைய ஒரு என்ன சொல்றது, அது நரித்தனம்னு சொல்றதா, இது அரசியல் என்ன பெரிய தந்திரம்னு சொல்றதா, சாணக்கியத்தனமான்னு தெரியல.
ம். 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 தந்திரம். ம். ம்.
பட் அவர் தான் வந்து கட்சி விட்டு நீக்கிறதுக்கு தான் ஒரு பிளான் பண்ணி போய் டிடிவியை பார்த்தாரு, ஓபிஎஸ்ஸை போய் பார்த்தாரு அப்படின்னு ஒரு இமேஜ் ஏற்படுத்திட்டு இருக்காரு.
ம். ம்.
அதனால தான் ரொம்ப தெளிவாக செங்கோட்டையன் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சில பேர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கங்கிறார். நான் போய் சந்திச்சேன்னா சொல்லலை,
ஆமா. சில பேர் சந்திச்சேன்னு சொல்ல பேசுனேன்னு சொன்னாரு நேத்து பிரஸ் மீட்ல.
என்கிட்ட பேசுகிறாங்க, யார் யாருன்னு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லி.
ஆமா. சஸ்பென்ஸ் என்று சொல்லுவார்கள். அதை நான் சொல்ல முடியாது அப்படின்னு.
இப்போ இந்த விஷயத்தில் சசிகலாவும் இவர் பேசியிருக்காரு, சசிகலாவும் இவங்கள்ட்ட பேசியிருக்காங்க.
ஃபோன்ல பேசியிருக்காரு. ஓகே.
சசிகலா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செப்டம்பர் முடிஞ்சு அக்டோபர் 8ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு முடிவெடுப்போம்னு அவங்க தான் சொன்னதா சொல்கிறாங்க.
ம். ம். ஓ! அக்டோபர் மாசத்துல ஒரு முடிவெடுப்போம். 8ஆம் தேதி.
8ஆம் தேதிக்கு அப்புறம் முடிவெடுக்கலாம், நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சசிகலா ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓகே. ஓ! ஓஹோ! ம். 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 ம்.
இது எல்லாமே செங்கோட்டையன் தரப்பில் சொல்கிற தகவல் தான்.
ஓ!
என்ன என்ன காரணம்னா, சசிகலா தெளிவாகவே இருக்காங்க. என்ன இருக்காங்கன்னா, பிஜேபியோடைய கன்சர்ன் எல்லாமையும் அவங்க பர்மிஷன் இல்லாமல் நம்ம உள்ளே போனால், ஏற்கனவே பரப்பனாகிறதுல ஜெயிலுக்கு போனவங்க ஒரே நாள் நைட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்து அவங்கள அடுத்த நாள் அனுப்பி விடலையா அவங்கள.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த அவங்களுக்கு தெளிவாக இருக்குது. பிஜேபி கிரீன் சிக்னல் கொடுத்தால் ஒழிய நம்ம போய் தேவையில்லாமல் இன்டர்ஃபியர் ஆனோம்னா கண்டிப்பாக சிக்கலாயிரும். ஸோ அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. 8ஆம் தேதி வரைக்கும் எனக்கு சில விஷயங்கள் இருக்குது செங்கோட்டையன், அதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்டிப்பாக பேசுவோம், நம்ம இது சம்மந்தமாக பேசலாம் அப்படின்னு அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. அதான் ஒரு தகவல்.
ம்ஹ்ம்.
ஆமாம்,
இப்போ சசிகலா அம்மையார் வந்து இப்ப நீங்க ஒரு வந்திருக்க தகவல் ஒண்ணு சொல்றீங்க. அக்டோபர் மாசம் நம்ம வந்து அத பார்த்துக்கலாம் அப்படின்ற மாரி ஒரு விஷயம் சொன்னதாக.
ரொம்ப நல்லா இல்லையே. இன்னைக்கு என்ன தேதி?
இன்னைக்கு 26 செப்டம்பர்.
இன்னும் ஒரு 10 நாள் தான், 10-12 நாள் தான்.
இன்னும் 10 நாள், 12 நாள் தான் இருக்கு. ம்.
சரி, அதுதான்
ம்ஹ்ம். அப்போ சசிகலா இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுகவுக்குள்ள அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களோட ஆதரவாளர்கள் இன்னும் உள்ளுக்குள்ள வந்து இருந்துட்டு இருக்காங்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் நம்ம இது மூலியமா எழுது.
100%. இப்போ நீங்கள் எடப்பாடிக்கு பயமே அதானே கேம்.
ம்.
நீங்கள் சசிகலாவுக்கு ஒன்றும் இல்லை, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிற எடப்பாடி தரப்பு ஏன் அவங்கள சேர்க்கறதுக்கு பயப்படுறாங்க?
ம்.
டிடிவியை விட்டுருங்க, டிடிவி வேற கட்சி, அவர் வருவாரா மாட்டாராங்கிறதுலாம் இல்லை, என்ன அவர் கூட்டணி தான் வச்சுக்கோங்க.
ம். ம்.
பட் அதிமுக ஆக வேண்டிய விஷயங்கள் சசிகலாவுக்கு பயப்படுறாங்கல்ல. என்ன காரணம்னா, அவங்களால உருவாக்கப்பட்டவங்க நிறைய பேருங்க. கிட்ட 80% ஆட்கள் தான் அவங்களால பதவி கிடைச்சவங்க. ஒரு 20% பேர் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்காங்கன்னு வச்சுங்க.
ம். ம்.
சசிகலாவால் பாதிக்கப்பட்ட ஆட்களும் இருக்கலாம். பட் நிறைய பேர் அவங்களோட ட்ராவல் பண்ணி அவங்களை அனுசரித்து போய் அவங்களால பதவி வாங்க போய் நிறைய இருக்கிறாங்க.
ம். ம். பயன்பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு உதாரணமா செங்கோட்டையன் அவர்கள். அதனால தான் வந்து இப்போ போர்க்கொடி தூக்கி பேசுறாரு.
Sengottaiyan இருக்காரு, நீங்கள் உதயகுமார் இருக்காரு, நீங்கள் நத்தம் விஸ்வநாதன் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஏன் எடப்பாடி யார் சிஎம் சிஎம் அவங்க தானே.
எடப்பாடி பழனிசாமி அவர்களே வாங்குனது. ஆமா.
ஸோ இந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு வேளை வந்துட்டால் இவங்க எல்லாம் அவங்கள்ட்ட போயிடுவாங்க, நம்மளுக்கான ஹோல்டு போயிடும் அப்படின்னு நினைக்கிறார்.
ம். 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 ஓ!
நான் ஒரு இப்போ தான் கட்சியை இவங்கள்ட்டேருந்து காப்பாற்றி கொண்டாந்து வச்சுருக்கேன், திருப்பியும் கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுத்துருவீங்களா அப்படிங்கிறது தான் எடப்பாடி பழனிசாமியோடைய வேண்டுகோளாக இருக்குது பிஜேபிகிட்ட.
ம். ம்.
ஆனால் பிஜேபி என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியலையே.
ம். ம். ம்.
காரணம் என்னென்னா, எடப்பாடி மேலே பிஜேபிக்கு நம்பிக்கை இல்லை, தொடர்ந்து அவர் வேற மாதிரி சரியா இல்லை நம்மளுக்கு. ஏன்னா தூத்துக்குடியில் கடம்பூர் ராஜு ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு?
கூட்டணி, இந்த கூட்டணி இருக்கவும் செய்யலாம், இல்லாமலும் போகலாம்.
எப்படி சொல்லலாம்? அது எப்படி சொல்ற அந்த வார்த்தை?
ஆமா, மாறலாம்.
இருக்கிறவங்க, அதாவது புதிய கட்சிகள் வரும்னு சொல்லலாம், இருக்கிற கட்சி இருக்கிற கூட்டணி பிரியலாம்ங்கிற வார்த்தை எப்படி சொல்ல முடியும்?
ம்.
அது கடம்பூர் அதுதான் சொல்றேன், ஒன்னே ஒன்று.
இருக்கிறது ஒரே ஒரு கட்சி தான். பிஜேபி தான் மேஜர் ஃபோர்ஸா இருக்கு. ஆமா.
அப்படி பார்க்குறப்ப கடம்பூர் ராஜு முழுக்க முழுக்க எடப்பாடியோட தீவிர ஆதரவாளர்.
ஆதரவாளர். ம்.
அவர் சொல்றாருன்னா சாதாரணமெல்லாம் சொல்லலை, எடப்பாடியோடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமலாம் பேசியிருக்க முடியாது.
ம்ஹ்ம். ஓ! இவர வச்சு ஒரு செய்திய சொல்றாரு.
சும்மா சொல்லி பார்க்குறாரு.
ஓ!
நீங்கள் என்ன பண்ணுவாருன்றீங்க? ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணி பார்ப்பாரு, ட்ரை பண்ணி பார்ப்பாரு.
ம்ஹ்ம்.
இல்லை இல்லை, நீங்கள் வந்து கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு பிஜேபியை பிளைம் பண்ணிட்டு வெளியே வர்றதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்பார்.
ஓ!
யார்? எடப்பாடி ட்ரை பண்ணுவார்.
ம்ஹ்ம்.
நடக்குமாலாம் இல்லை, ஒரே நாளில் திருப்பி உள்ளே போயிடுவார். அவர் உள்ளே போயிடுவார், அவர் பையன் உள்ளே போயிடுவார், அதெல்லாம் வேறு விஷயம்னு வச்சுங்க.
<laughs> ம். ம். ம்ஹ்ம்.
ஆனால் சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறாரு. ஆனால் கடம்பூர் ராஜு பேசுனதை யாரும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல.
ம். ம்.
பிஜேபி தரப்பு ஒன்றும் பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல.
ம். ம்.
ஆனால் CV Shanmugam ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார், 2-3 நாளைக்கு முன்னாடி பேசுகிறார்.
ம்.
எப்படி நம்ம அலுவலகத்தை அடித்து உடைச்சவங்களை எப்படி நம்ம சேர்க்க முடியும்லாம் சொன்னார்.
எப்படி சேர்க்கிறது? ஆமா.
சொன்னவர் இந்த கட்சியில் குச்சியில் உட்கட்சி பிரச்சனையில் ஒருத்தர் தலையிட்டுட்டே இருக்கிறாரு அப்படின்னு யாரை சொல்கிறாரு?
ஆமா, ஆமா. பிஜேபிய தான் சொல்றாரு மறைமுகமா.
பிஜேபியில் அண்ணாமலையை பேசுகிறார்.
அண்ணாமலைய தான் சொல்றாரு.
அண்ணாமலையை பற்றி பேசுனதை அண்ணாமலை பிஜேபி மேலிடம் ரசிக்கலை. இதை அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, திருப்பி பிஜேபி மேலிடத்துக்கு தகவலை தெரிவிக்கிறார். இதை பாருங்க, பிஜேபி நான் ஒதுங்கி தான் இருக்கிறேன், ஆனாலும் CV Shanmugam மாதிரி ஆட்களை வச்சு என்னைய விமர்சனம் பண்ணுறாங்க, எடப்பாடி பண்ணுறாரு அப்படிங்கிறதையும் மேலே சொல்லிட்டார்.
ம். ம். ம்.
அதனால தான் நேற்று போய் யார் நயினார் நாகேந்திரன் நேராக CV சண்முகத்தை போய் பார்த்து பேசியிருக்கார்.
ம். CV Shanmugam அவருடைய இல்லத்தில் சென்று பார்த்து பேசியிருக்கிறாரு.
பேசுனதுக்கு காரணம் அதுதான், ஒரு தாய் பிள்ளைன்னு சொல்லிவிட்டார்.
ம். ஒரு தாய் பிள்ளைகள்னு வேற சொல்லியிருக்காரு.
வாய்
அது எனக்கு அது ஒண்ணும் புரியல. என்ன இது இன்னும் AIADMK காலத்திலே இருக்காரா இன்னும்?
அதிலே கணக்குலேயே இருக்காரு நயினாரு,
இல்ல நம்ம இன்னும் பிஜேபி தலைவர்ன்னு மறந்துட்டாரா அந்த சமயத்துல? மெய் மறந்து ஏதாவது சொல்லிட்டாரா வார்த்தைய அப்படின்ற மாரி.
தெரியாதனமா சொல்லிட்டு இருக்கிறாரு அவரு.
ம்.
ஸோ இதுதான் எடப்பாடி வந்து முண்டி முண்டி பார்க்குறாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம். ம், ம்.
அவருக்கு வந்து கூட்டணி விட்டு வெளியே வர்றதுனால இந்த செங்கோட்டையன், சசிகலா இவங்களெல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்களே.
ம். ம். இல்ல, இப்போ அவ்வளோ பெரிய தலைவர், இவரு 4.5 ஆண்டுகள் முதலமைச்சரா இருந்திருக்காரு. 4.5 வருஷம் எதிர்க்கட்சி தலைவரா இருந்திருக்கிறாரு. நிச்சயமாக இவருக்கும் அரசியல் சாணக்கியத்தனம் தெரியும். பிஜேபி ஒரு தரப்பு வந்து நம்மள வந்து காலி பண்ணணும்னு வந்து அலையுது. குறிப்பா திரு அண்ணாமலை போன்றவர்கள்லாம் வந்து வேணும்ட்டே சிண்டு முட்டி விட வேலை பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அமித்ஷாவை போய் சந்திக்கிறாரு. செங்கோட்டையன் இன்னொரு பக்கம் நமக்கு எதிராக வந்து பிஜேபியினோட தூண்டுகள் பேர்லாம் வந்து பண்றாரு. இதெல்லாம் கருத்துல வச்சிருக்க மாட்டாரா? அப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமா ஏதாவது கராரான ஒரு முடிவு எடுப்பாரு.
தனித்துவம் இல்லாத ஒரு தலைவராக இருக்கிறப்ப நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது ஹக்கீம். இதில் ஏன் தனித்துவமான ஒரு தலைவராக இருக்கும்போது தான் கூட்டணி வேறு, கொள்கை வேறு, எங்கள் கட்சி விஷயங்களை நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு தலைவராக உருவாகலை இல்லை எடப்பாடி.
ம். ம்.
நீங்கள் இந்த 4.5 வருஷமும் எங்களை காப்பாற்றினது பிஜேபின்னு சொல்லிவிட்டீங்க, எல்லா அமைச்சர்களையும் அனுசரித்து போகிறீங்க, என்ன யாரையும் அவரால் ஒன்றும் பண்ண முடியல. இன்ன வரைக்கும் அப்படி தான் இருக்குது. பொதுச்செயலாளர்னு சொல்லிக்கிறாரு, பட் என்ன பண்ண முடியுது அவரால்?
ம்.
ஒன்றும் தனியாக இண்டிவிஜுவலாக இந்த பெருசாக ஒரு முடிவு எடுக்க முடியலையே அவரால். பயப்படுறாரு, தடுமாறுறாரு.
ஓகே.
நீங்கள் ஓபிஎஸ், டிடிவி இந்த விஷயத்தில் மட்டும்தான் அவர் ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு சேர்க்க வேணாம், சேர்த்தா நம்மெல்லாம் பாதிக்கப்படுவோம், திருப்பி நம்மள்ட்ட கணக்கு கேட்பாங்க, நம்ம பணம் கொடுத்துட்ற மாதிரி இருக்கும், நம்ம வச்சுருக்க காசெல்லாம் போயிடும், இப்படி சொல்லி தானே மிரட்டுறாரு.
ம். ம், ம், ம்.
மற்றபடி வேற என்ன இருக்குது அவருக்கு? ஒன்றும் செய்ய முடியல. அதுதான் விஷயம்னு வச்சுங்களேன். 4.5 வருஷமாக இருந்தார், ஒரு இண்டிவிஜுவாலிட்டியாக தனியாக டெவலப் ஆயிருந்தாருன்னா தைரியமாக போட்டு பார்த்துருப்பார். செங்கோட்டை போய் பார்த்துருப்பாரா?
பார்த்துருக்க முடியாது நிச்சயமா.
பார்த்துருக்க முடியுமா?
அப்போ ஆனா தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னை ஒரு எம்ஜிஆர் போலவோ ஜெயலலிதா அம்மையார் போலவோ ஒரு ஆளுமையாக நிரூபிக்க வேண்டும் என்று முதலமைச்சராக இருந்த காலகட்டம் முதல் இப்போது வரை அவர் வந்து முயற்சி செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆனால் அது வந்து முற்றிலுமாக அவருடைய அந்த செய்ய முடியல.
செய்ய முடியல அவரால், செய்ய முடியல, செய்ய முடியல.
ம், ம்.
அதுதான் காரணம்.
ம்.
செஞ்சிருந்தா கண்டிப்பாக அவர் பெரிய லெவலில் டெவலப் ஆகிருப்பார். பிஜேபி பயப்படும், பிஜேபி பயந்துருக்கும்.
ம்.
பட் இல்லையே, அதுக்கான சூழ்நிலைகள் இல்லையே.
ம், ம்.
அதனால் செங்கோட்டையன் விஷயம் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா, செங்கோட்டையனை எப்படியாவது கட்சி விட்டு நீக்கிட்டா பிஜேபி இல்லைல்ல கட்சியில் சேர்த்துக்கங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
அதுக்கு சான்ஸ் பார்த்துட்டே இருக்கார், புரியுதுங்களா?
ஓகே.
அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக டீல் பண்ணிகிட்டு இருக்காரு செங்கோட்டையன். வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்காரு எடப்பாடி. இதுதான் ஒரு சூழ்நிலைன்னு வச்சு.
இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ செங்கோட்டையன் இந்த பிரஸ் மீட்லாம் என்ன மெசேஜ் சொல்லுது? ஒருவேளை இப்படி கூட இருக்கலாமா? நான் சந்தித்தேன் என்பதாக ஒரு செய்தியை கசிய விட்டு அதன் பிறகு மறுத்தல். இப்படி ஒரு நம்ம சஸ்பென்ஸா ஒண்ணு சொல்லுவோம், ஒரு மெசேஜை தலைமைக்கு போடுவோம், இப்படி பரபரப்பா போகுது வெளிய செய்தி.
அவருக்கு தானே அசிங்கம் அது செங்கோட்டையனுக்கு. இல்லை, அவரே சொல்லி அவரே மறுக்கிறது நல்லா இருக்காது.
அப்படி ம். ம், ம்.
நல்லா புரிஞ்சுங்களா?
ம்.
நீங்கள் அவர் சிரிச்சுட்டே போயிருந்தார்.
ம்.
யார்? அண்ணாமலை கட்சி ஆரம்பிங்களான்னு கேட்டதுக்கு நம்ம ஆரம்பிக்கும் போது சொல்கிறேன்னா, அதே மாதிரி இதில் நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா நான் போய் சந்திக்கும் போது உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லியிருந்தா கூட ஒரு மலுப்பலாக பார்க்கலாம்.
ம். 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 ஆரம்பிக்கும்போது சொல்றேன் நான் அப்படின்னு. <laughs> ம். ம். ம்.
போகவே இல்லை அப்படின்னு சொல்கிறது வந்து தனக்கு எதிரானதுன்னு இன்னைக்கு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. சில பேர் எனக்கு எதிரான சில விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யார் பண்ணுறாங்கங்கிறதும் எனக்கு தெரியும், அதை நிறுத்திக்கங்கன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஸோ செங்கோட்டையனை வந்து அவரோட பிடிக்கல, மீடியா வந்து அவர் பூஸ்டப் பண்ணிகிட்டே இருக்குது செங்கோட்டையனை. எங்கடா கொங்குல இன்னொரு புது தலைவரை வந்துடுவாரோன்னு பயப்படுறாரு.
ம். ம்.
உங்களை நான் ஒரு தலைவராக தான் இருக்கணும், மற்ற யாரும் இருக்கக்கூடாது. அதனால தான் பெரிய தடாலடியாக என்ன பண்ணார், உடனே அமைப்பு செயலாளர் மாவட்ட செயலாளர் தூக்குனாரு. ஆனாலும் செங்கோட்டையனுக்கான கிரேஸ் குறையலையே, மீடியாக்கள் கையிலே வச்சிருக்கு.
ம். ஓகே.
இதுதான் சொன்னேன்.
ஸோ அப்போ இந்த செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த சமீபத்திய பேச்சுக்கள்லாம் வந்து இப்போ திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சற்று இதுல வந்து அப்பர் ஹேண்ட் எடுக்கிற மாதிரி தான் வந்து தெரியுதா?
ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அப்படின்னா பண்ணியிருக்கணும், உடனே பண்ணியிருக்கணுமே.
ம்.
நான் செங்கோட்டையன் வந்து வெளியே வந்து கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் நான் வந்து அமித்ஷாவை பார்த்தேன்னு சொன்ன உடனே கட்சி விட்டு நீக்கியிருக்கணும்.
ம்.
உண்மையா இல்லையா? கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும். அப்புறம் என்ன எடுக்க முடியாது கேம். அது எப்படி?
ம்.
அதுக்கு தான் என்ன சொல்கிறாரு, ஃபால்ஸ் அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி அவரை தூக்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடாதுன்னு Sengottaiyan போராடுறாரு. இதுதான் மேட்ரு.
ஓகே.
ஏன்னா இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு.
நிச்சயமா சார். அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம் தொடர்ந்து நம்ம பேசிட்டே வர்றோம். செங்கோட்டையன் அவர்கள் சமீபத்திய பிரஸ் மீட் சம்பந்தமாக எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.